எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், மையத்தோட கூரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு நல்ல செயலாக்கத்துல இந்த தியானத்தை பற்றி அதிகாலையில சொல்றது, உங்ககிட்ட பேசுறது ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். இந்த தியானத்துல பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ள பல்வேறுபட்ட இடத்துக்கு பல்வேறுபட்ட முறைகள்ல நம்ம பயணிக்கிறோம். ஒவ்வொரு இடத்துக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல்களையோ அந்த தன்மைகளை பற்றியோ அந்த செயலை பற்றியோ சொல்கிறோம். நீங்கள் அடிப்படையாக இந்த தியானத்துக்குள்ள நம்ம போகிற இடத்துக்குள்ள என்னன்னா, நான் போய் உட்கார்ந்தோன்னே அந்த உள் சுவாசம், அந்த வாசிங்கின்ற உள் சுவாசம் அது தானாக எப்பொழுதும் நடக்கும். ஆனால் சில இடங்களில் அதோடைய தன்மை, அதோடைய போக்கு, அதோடைய செயலாக்கம் மாறுபடும். சமயத்தில் அதோடைய நிறைய மாற்றங்களை நாம் கண்டுபிடிக்க முடியும் அந்த காற்றோட தன்மையில். அந்த மாதிரி ஒரு சூழல்கள் உருவாகிற இடத்திலெல்லாம் தீவிரமான ஆற்றல்களும் சூட்சமத்தில் சில யோகிகள் இருப்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உள் சுவாசம் உங்களுக்கு நன்றாக ஒரு செயலாக்கமாக இருக்க வேண்டும். நான் உங்களை காற்றை கவனித்துக் கொண்டு நீங்கள் தியானத்தில் மௌனமாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். காற்றை கவனித்துக் கொண்டு இரு மூக்கு துவாரத்துக்கிட்டையும் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள் என்றால் சிறு மணித்துளியோ சில நேரங்கள் கழித்து உங்களுக்கு உள் சுவாசமாக ஒரு ப்ராசஸ் அதுவாக உங்களுக்கு நிகழ்த்தி கொடுக்கும். அதுவாக உங்களுக்கு ஒரு செயலாக்கத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுக்காகத்தான் கவனிப்பை இங்க வையுங்கள் என்று சொன்னேன். இந்த உலகத்திலே தலை சிறந்த தியானம் எது என்று கேட்டால், எவன் ஒருவன் சுவாசத்தை கவனிக்கிறானோ அவன் மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்துக்குள் வரப்போகிறான் என்று அர்த்தம். புருவ மத்தியை கவனிப்பது நம்மளுடைய உடலில் வேற ஒரு செயலாக்கத்தையும் வேற ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதை புருவ மத்தியை திறப்பதற்கு உள் வாசல் வழியாகவும் வெளிவாசல் இரண்டு பக்கமும் பிராசஸ் நடக்கணும் புருவ மத்தியை திறக்கிறதுக்கு. ஆனால் பிரதானமாக உள்வாசல் வழியாதான் புருவ மத்தியை திறக்க முடியும். அப்ப வெளி புறமாக நம்ம புருவ மத்தியில கவனத்தை வைக்கிறதுனால எந்த ஒரு செயலாக்கத்துக்குள்ளேயும் அந்த இடம் தீவிரமாக ஆகும்போது நமக்கு உடல் சார்ந்து ஒரு பிரச்சனைகள் வருவதோ, தலை சார்ந்து நரம்புகள் சார்ந்து பலவீனம் ஆவதோ, இல்ல வேற ஒரு செயலாக்கமாக இந்த பணி தாமதம் ஆவறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆனால் சுவாசத்தை கவனிக்கும் போது அந்த சுவாசத்தோட தன்மைகள் மாறப்படும், அந்த சுவாசத்தோட செயல்கள் அதிகரிக்கும். அந்த சுவாசம் ஒரு இடத்தில் உள் சுவாசமாக ஓடுவதற்கான ஒரு வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். அதற்காகத்தான் ஒரு வேலையை சொல்லி இரண்டு வேலைகளை நான் கொடுத்திருக்கிறேன். ஒரு வேளை நம்ம சரணாகதி தத்துவத்துக்குள்ள அந்த மந்திரத்தை சொல்வது, இன்னொரு வேளை நீங்கள் வாசியை ஓட்டக்கூடாது, ஓட்டினால் மனிதர்களாக இருப்ப நாம் பிழை செய்து விடுவோம். அது யோகிகளுடைய கலை. ஒரு சராசரி மனிதன் வாசி கலையை ஓட்டுவதில் ஓட்ட முடியாது அப்படின்றது கிடையாது. ஓட்டினால் பிழை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை தானாக நிகழ்த்துவதற்காகத்தான் இன்னொரு செயலாக்கத்தையும் ஒரு மந்திரத்தை கொடுத்திருக்கிறேன். சரணாகதிக்கு ஒன்று, வாசி கலைக்காக அதுவாக அந்த காற்று இயங்குவதற்காக ஒன்று. அடுத்தது சுவாசத்தை கவனித்துக் கொண்டு நீங்கள் இரு சுவாசத்தையும் தனித்தனியாக கவனித்து அமர்ந்திருக்கலாம். இரு சுவாசத்தையும் ஒரே கவனத்தில் இரண்டு துவாரத்தையும் கவனிக்கலாம். ஒரு சுவாசத்தில் சந்திரக்கலையும் இன்னொரு சுவாசத்தில் சூரிய கலையும், இரண்டு கலையும் ஓடத் தொடங்கும். இந்த இரண்டு கலையும் அந்த வேகம், அந்த காற்றோட செயல்கள் இரண்டிலையுமே ஒரே சீராக ஒரே தன்மையில் காற்றோட செயல் உள்ளே போகும். நீங்கள் கவனத்தை அங்க வைக்கும்போது காற்றோடைய அளவு இன்க்ரீஸ் ஆகும், காற்றோடைய தன்மைகள் மாறப்படும். அப்பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு புது ப்ராசஸும் புது பணியும் நடக்க தொடங்கும். உள்ளே ஒரு வேலைகள் நடக்க தொடங்கும். அந்த சுவாசம் வெவ்வேறு வழியாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சுவாசம் இந்த மூக்கோட நுனி பகுதி இருக்குல்ல, அங்கிருந்து ஒரு வேலையை, ஒரு ப்ராசஸை கீழே இடுப்பு பகுதி வரை எடுத்துக்கொண்டு போய் செல்லும். இடுப்பு பகுதியிலிருந்து நேரடியாக திருப்பி தலைப்பகுதிக்கு எடுத்துக்கொண்டு வரும். இப்பொழுது ஒரு மனிதனுக்கு நீண்ட நாள் ஆக ஆக இடுப்பு பகுதியில் இருப்பதும் தலைப்பகுதிக்கும் நேரடியாக இந்த சுவாசம் நடக்க தொடங்கும். மேலேயும் கீழேயும் போகத் தொடங்கும். ஒரு செயலை ஒரு செயல் வேற மாதிரி ஒரு வடிவத்துக்குள் இருக்கும். அப்பொழுது இந்த செயல் உள் சுவாசத்தில் ஒரு பெரும் பணி நடந்து கொண்டிருப்பதாகத்தான் அர்த்தம். அப்போ உள் சுவாசத்தில் தான் முதலில் வெளியில ஒரு மனிதன் என்ன ப்ராசஸில் இருக்கிறான், தவத்தில் என்ன வளர்ச்சியில் இருக்கிறான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால்தான் உள்ளே ஒரு ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும் போது, தவத்துல பயிற்சியில இருக்கும்போது உங்களுடைய பயிற்சியை பற்றி பிறரிடம் விவாதிக்க வேண்டாம், உங்களுடைய அனுபவத்தை பற்றி பிறரிடம் சொல்ல வேண்டாம் என்பதற்கு எதற்காக சொல்லப்பட்டது என்றால், அந்த அனுபவத்து மீது வேற யாரும் கவனம் வைக்கக்கூடாது.
உங்கள் உடல் மீதும் உங்கள் செயல் மீதும் உங்கள் காற்று மீதும் நீங்கள் தான் கவனம் வைக்க வேண்டும். இன்னொருவர் அந்த செயலை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் என்று கேட்டால், ஒரு சராசரி மனிதன் உங்களுக்கு யோசித்தால் அவருடைய அதிர்வலைகள் உங்களை பாதிக்கு கொள்ளவோ இல்லை ஏதோ ஒரு செயலை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஒரு யோகி என்பது உங்களை கவனித்துக் கொண்டுதான் இருப்பார், ஒரு செயல் பண்ணுவார். ஆனால் சராசரி மனிதர்களிடம் ஒரு தவம் பழகிறவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பகிர வேண்டியது இல்லை. அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் கூட்டு தியானமாக வாட்ஸ்அப் கால்லையோ நிறைய பேருடைய ஒரு 10 பேர் 5 பேர் சேர்ந்து கூட தியானம் பண்ணலாம். இதுக்குள்ளெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கிறது என்றால், ஒவ்வொருத்தருடைய ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயலாக்கம் இருக்கும். ஒருத்தருடைய நல்ல தன்மையில் ஒருத்தர் தியானத்தில் இருக்கிறார், இன்னொருத்தர் அடுத்தது சுமாரான தன்மையில் இருக்கிறார், இன்னொருத்தர் வேற தன்மையில் இருக்கிறார்னா இந்த தன்மைகள் எல்லாமே ஒரே அலைவரிசைகள், காற்றுகள், உங்களுடைய காற்று அங்க போய் அங்களுடைய காற்று அங்க போய் அங்க போய் இப்படி வந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய நிலையும் என்ன ஆகும்னா, நீங்கள் நல்ல தன்மையில் இருந்தால் உங்கள் வளர்ச்சியில் என்ன பண்ணுன்னா சுத்தி அவர்களுக்கும் ஒரு செயலை கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ப்ராசஸுக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அந்த அனுபவம் பெறுவதில் சில சிக்கல்களும் சில செயல்களும் கூட நிகழலாம். அதனால இந்த மாதிரி கூட்டு, இந்த மாதிரி சத்சங்கத்தில் செயல்படுறது, ஆன்லைன்ல இருக்கிறதெல்லாம் ஒரு யோகி என்பவன் தன்னுடைய ஆறாவையோ தன்னுடைய ஆற்றலையோ அதை பிறரிடம் நார்மலாக கொடுப்பதற்கு தான் சத்சங்கத்தை நடத்துகிறான். ஒரு உரையாடல் என்பது எதற்காக நடத்தப்படுகிறது என்றால், அவனுடைய உயிர் சக்திகள் வார்த்தை வழியாகவும் வரலாம், அவனுடைய உயிர் சக்திகள் அவனோடு எதிரிலே உட்கார்ந்திருக்கும் போதும் வரலாம், அவனோடு பிரயாணம் பண்ணும் போதும் வரலாம். அப்பொழுது அவன் ஆன்லைன்லேயும் ஒரு வகுப்புகள் எடுக்கும் போதும் அந்த செயலாக்கத்தை அவனோடு ஒரு செயல் இருக்கும் போது அவனுடைய ஃப்ரீக்குவன்சி நம்மளுடைய சுவாசத்தை வேலை செய்வதற்கும் ஒரு செயலாக்கம் செய்வதற்குமான வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு நார்மலாக தவம் செய்கிறவன் ஒரு நல்ல யோகியோடு இருக்கும்போது அவனுக்கு சுவாசத்தில் தானாக இயங்குவதற்கும் அந்த தவத்தில் ஒரு சின்ன சேஞ்ச் அதுவாக நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அவனுக்கு ஒரு சின்ன அந்த செயலாக்கத்தை உணர முடியும். ஆனால் நார்மலாக தவத்தில் பயிற்சியில் இருக்கிறவர்கள் இதுபோல் கூட்டு தியானத்தை, கூட்டு செயல்களை கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஒரு யோகி ஒரே இடத்தில் 100 பேரை 200 பேரை உட்கார வைத்து தவம் சொல்லிக் கொடுப்பார். அவர் உங்களுடைய சுவாசத்தை இன்னொருத்தருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத அளவுக்கு அவருடைய ஆறாவை வைத்து கட்டுப்படுத்தி வைத்திருப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால்தான் உங்களுக்கு எப்பொழுதும் நான் சொல்லியிருக்கிறேன், மனைவி, குழந்தைகள் எல்லோரும் ஒரே வீட்டில் வசிக்கலாம். ஆனால் தவம் ஒரே இடத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான இடத்தில் நீங்கள் தவம் ஏற்றுங்கள், அவர்களுக்கான இடத்தில் அவர்கள் தவம் ஏற்றுவார்கள்.
ஏன் என்று கேட்டால், ஒரு வளர்ச்சி என்பது ஒவ்வொருத்தருடைய ஃப்ரீக்வன்ஸும் வெவ்வேறு லெவல்ல இருக்கும். அந்த வெவ்வேறு லெவல்ல இருக்கிறதுக்கு பாதிப்பு இல்லாமல் வளர்ச்சி அடைகிற வரைக்கும் இந்த செயல்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதர்களிட்டையும் இருக்கு என்பதை மறந்துவிடக் கூடாது. நீங்கள் அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதுதான் நான் உங்களிடம் சொல்கிறது. நிறைய பேர் நாங்கள் நார்மலாக பேசினால் தவம் வரவில்லை என்று கூட்டு தவம் பண்ணுவோம் என்று ஆன்லைன்ல வளர்ச்சி பெறாமல் வளர்ச்சி பெறுவதற்காக காத்திருக்கிறவர்களே இதுபோல் செய்யும்போது உங்களுக்கு ஒரு பாதிப்பு மட்டும் இல்லாமல் வளர்ச்சி அடைவதற்கு காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுடைய எண்ண அலைவரிசைகள் உங்களை பாதிப்படைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய சுவாசத்தோட தன்மை மாறி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நான் உங்களிடம் என்ன சொல்லியிருக்கிறேன் என்றால், இங்கு கலை, இறைவன், இந்த தியானம் என்பதெல்லாம் சரிதான். ஆனால் ஒரே கலைதான். யோகானந்தர் இருந்து கிரியாவை கொடுப்பதற்கும் ஒரு சராசரி மனிதன் இருந்து கிரியா தீட்சை கொடுப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப வேதாத்திரி மகரிஷி இருந்து ஒரு கலையை கொடுப்பதற்கும் வேதாத்திரி மகரிஷி இருக்கிற ஆசிரமத்தில் இருந்து ஒருத்தர் தீட்சை கொடுத்து கலை கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையான்னு பயிற்சியை பழகுனவங்களுக்கு தெரியும். அப்ப ஏன் அது மாறுபடுகிறது என்றால், அவர் நல்ல தன்மையில் இருக்கிறாரா, அவருடைய அலைவரிசைகள் ஏற்றது மாதிரிதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் போகும். வேதாத்திரிகிட்ட இருக்கிற அலைவரிசைக்கு ஏற்ற மாதிரிதான் அவரிடம் ஒருத்தன் தீட்சை வாங்குறான், அவரிடம் ஒருத்தன் உபதேசத்தை பெறானா அவருடைய பாதிப்பு அவனுக்கு போகும். அவர்கிட்ட பயிற்சி பண்ண ஒருத்தரா இருந்தாருன்னா அவர் என்ன வளர்ச்சியில இருக்கிறாரோ என்ன செயலாக்கத்துல இருக்கிறாரோ அதுதான் போய் சேரும். அப்ப லாகிரிடம் இருந்து கிரியாவை பெற்றவர்களும் யுக்தேஸ்வரிடம் இருந்து கிரியாவை பெற்றவர்களும் யோகானந்தரிடம் இருந்து கிரியாவை பெற்றவர்களும் மற்றவர்களிடம் இருந்து கிரியாவை பெறுவதற்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு செயலாக்கம் சொல்லலாம். கிரியாவை நீங்கள் கொடுங்கள், சூட்சமத்தில் நான் இருந்து யோகானந்தரோ லாகிரியோ மகாவதார் பாபாவோ யுக்தேஸ்வரோ வரலாம் என்று சொல்லலாம். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு செயலாக்கம் இருக்கிறது, அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் சொல்லலாம். அந்த செயலை அது துல்லியமாக எப்படி அதை வழிநடத்த வேண்டும், அந்த செயலாக்கத்தை செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு நார்மலாக ஒரு மனிதன் ஒரு யோக கலையை எடுத்து பண்ணும்போது ஒரு பெரிய நிலையில இருக்கிற யோகி உடனடியாக அவன் பக்கத்திலே இருந்து பாதுகாப்பை கொடுத்து விட முடியாது. அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ காலங்களுக்காக இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல யோகானந்தருக்கு அப்புறம் இன்னொரு பெரிய ஒரு செயலாக்கத்தை உருவாக்காமல் அந்த இடத்தை வெற்றிடமாக வைத்திருந்ததுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், வேற ஒரு யோகி பணி செய்ய வரப்போகிறார், அதனால் இந்த கலை இந்த செயலாக்கம் எதுவரை பயணித்ததோ அது வரைக்கும் பயணிக்கட்டும், அதற்கப்புறம் வேற ஒரு யோகி வந்து அதே கலையை வேற வடிவத்தில் வேற ஒரு செயலாக்கத்தில் கூட கொடுக்கலாம். அதற்காக இந்த பிரபஞ்சம் காலதாமத்தை எடுத்து வேற ஒரு வடிவத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் அவர்களால் அறிய முடியாத ஒரு வாய்ப்புகள் இருக்கும், ஒரு செயல் இருக்கும். நான் கிரியாவை பகிழலை, கிரியா சம்பந்தமாக யாரையும் சந்தித்ததில்லை. ஆனால் யோகானந்தரையோ இல்ல யுக்தேஸ்வரையோ இல்ல லாகிரியோ மகாவதாரை தொடர்பு கொள்வது எனக்கு பெரிய சிரமமோ பெரிய ஆச்சரியமோ ஒன்றும் இல்லை. கிரியாவை பயிர் கொள்கிறவர்கள் எப்படி அவர்களை தொடர்பு கொள்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. நான் அவர்களை தொடர்பு கொள்வது மாதிரி எல்லாம் இல்லை, அவர்கள் என்னை தொடர்பு கொள்கிறார்கள் என்று வேணாலும் சொல்லலாம். இதை இப்படி வேணாலும் இதை சொல்லலாம். இதற்கு என்ன பொருள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கிரியா என்பதும் ஒரு ஏதோ ஒரு தனியாக ஒரு ஆர்கனைசேஷன் போல கிடையாது. பதஞ்சலியிடம் வரப்பட்ட கலைதான். அதுவும் இவர்கள் மகாவதார் பாபாவோ லாகிரியோ யுக்தேஸ்வரோ யோகானந்தரோ எல்லாம் பிரபஞ்சத்துடைய குழந்தைகள் என்பதுதான் நிஜம். ஆனால் அது யோகியாக இருக்கும்போது, அந்த யோக நிலையில் இருக்கும்போது இந்த உலகத்துக்கு எல்லாம் ஒரு சமமாக கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த யோகத்தில் ஒரு நிலை அடையாதவர்கள் அதை ஒரு ஆர்கனைசேஷனா மட்டும்தான் அவர்களால் நடத்த முடியும். அதை ஒரு வகுப்பா தான் அவர்களால் நடத்த முடியும். ஒரு வகுப்பா தான் குரு விட்டுட்டு போன புத்தகத்தை வைத்து ஒரு போதனைகள் தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு யோகி என்பவன் இதை ஒரு ஆர்கனைசேஷனா பார்க்க மாட்டான். இந்த பணியை நீ வந்து யோகியின் சுயசரிதை புத்தகத்தை எழுது, இந்த கிரியாங்கிறதை நீ பாற்று கொடுன்னு லாகிரிட்ட மகாவதார் கொடுத்ததற்கு காரணம் என்ன என்று கேட்டால், இது ஒரு ஏக்கமாக வரப்போகிறது என்பதற்கெல்லாம் இல்லை. இங்க மானிடர்கள் தவிக்கிறார்கள், துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். நம்ம ஒரு ஏக்கம் கிடையாது, நம்ம ஒரு குழு கிடையாது, நம்ம ஒரு குரூப் கிடையாது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு சக்தியில் ஒரு ஆற்றலில் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வடிவத்தில் பணி செய்ய வந்தவர்கள். அப்பொழுது என் வழியிலிருந்து வந்திருக்கிற லாகிரிக்கு நான் இந்த கிரியாவை உபதேசம் பண்ணுகிறேன். நீ வந்து என்னன்னா நம்ம ஆர்கனைசேஷன்ல இருக்கிறவங்களும் கிடையாது, அந்தந்த ஆன்மாவுக்கு ஏற்றது போல் பார்த்து நீ இந்த கிரியாவை கொடு. அப்போ மனித குலம் மேம்படுவதற்கும் மனித செயலாக்கம் மேம்படுவதற்காகத்தான் ஒரு செயல் செய்யப்பட்டது. அதே நேரத்திலே இவர்கள் 3 பேருக்கும் கிரியாவை உபதேசம் கொடுத்து ஒரு 3 பேரும் ஞான நிலையை உச்சக்கட்டத்தில் ஒரு நிலையை அடைந்தாலும் இவர்களுக்கு அல்லாவை பற்றியோ இயேசுவை பற்றியோ தெளிவாக இவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து இந்த தன்மை என்ன என்பதையும் உணர்த்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுது என்ன காரணம் என்றால், நம் ஒரு இயக்கமாக ஒரு யோகி என்பவன் செயல்படக்கூடாது என்பதுதான் இதனுடைய பொருளாக பிரபஞ்சம் கருதுகிறது. அப்பொழுது நம் எப்பொழுதும் ஒரு இயக்கமாக செயல்படுவதில்லை. ஆனால் இயக்கமாக இருப்பவர்களோடு நம் அவர்களோடு இணைவதும் இல்லை, அவர்களோடு பணியாற்றுவதும் இல்லை. அப்பொழுது அந்த கலைகளை எப்படி கொடுக்கப்படுகிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு யோகியிடம் இருந்து நீ பெறுவது வேற, ஒரு யோகி இல்லாதப்ப பிறரிடம் இருந்து பெறுவது வேற என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் சூட்சமத்தில் ஒரு யோகி வருவார் என்று அவர் இருந்திருந்தால் ஒரு காலகட்டம் வைத்திருப்பார். அந்த காலகட்டத்துக்கு மேல் அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். காரணம், அதே கலையை அதே செயலை இன்னொருத்தர் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அவருக்கு இடையூறாக நாம் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் வேற ஒரு செயலாக்கத்துக்குள் இருப்பார்கள். நான் கிரியா யோகத்தையோ நடத்தவும் இல்லை, சொல்லிக் கொடுக்கவும் இல்லை, நான் அந்த ஆர்கனைசேஷன்லையும் இல்லை. ஏன் எனக்கு லாகிரியோ யுக்தேஸ்வரரோ மகாவதார் பாபாவோ ஒரு செயலாக்கம் செய்ய வேண்டும்? ஏன் ஒரு செயலாக்கத்துக்குள் ஒரு பணி செய்ய வேண்டும்? அங்கு நான் ஒரு இயக்கமாக இல்லை, நானும் இயக்கமாக இல்லை, அவர்களும் இயக்கமாக இல்லை. அவர்களும் பிரபஞ்சமாக இருக்கிறார்கள், நானும் பிரபஞ்சமாக இருக்கிறேன். என்னிடம் வருகின்ற குழந்தையை மாணாக்கர்களை அவர்களும் தன்னுடைய குழந்தையாக பார்க்கிறார்கள், நானும் அவர்களுடைய குழந்தையை தன்னுடைய குழந்தையாகத்தான் பார்க்கிறேன். இதற்குள் ஒரு இயக்கம், ஒரு ஆர்கனைசேஷன் என்பது எப்பொழுதுமே ஒரு யோகிக்கு இது தேவையற்ற ஒரு செயலாகவும் இது ஒரு சரியான செயலாக இல்லை என்பதற்கும் தான் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளணும். காலங்காலமாக சொல்லப்பட்டதுக்குள்ளவே ஒரு செயலாக்கத்தை நீங்கள் பார்த்திருக்கலாம். சந்திரசேகர் அவர்கள் காஞ்சி மகா பெரியவராக இருந்தபோது அந்த செயலாக்கம், அந்த ஃப்ரீக்வன்சி அவரிடம் ஆசிகள் வாங்கியவர்கள், அவரிடம் ஒரு சத்சங்கத்தில் உரை நிகழ்த்தியவர்கள், அவரை சந்தித்தவர்களிடம் போய் கேட்டீங்கன்னா அதோடைய அனுபவத்தை வேற மாதிரி சொல்வார்கள். அந்த அனுபவம் என்ன என்பதை அவர்களுக்கு சந்தித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர் சந்திரசேகர் அவர்களுக்கு போனதுக்கு அப்புறம், அதற்கப்புறம் அவர் சூட்சமத்தில் வந்து நிறைய பேருக்கு ஒரு செயலாக்கம் செய்திருக்கலாமே, அந்த செயலாக்கத்தை மாத்தி இருக்கலாமே, அவர் இருக்கும் போது ஒரு செயலாக்கம் இருந்ததே, அதே செயலாக்கம், அதே தன்மை, அதே சக்தி இப்பொழுது இருக்கா என்பதை நீங்கள் தான் அந்த காலகட்டத்தில் பயணித்தவர்களும் இந்த காலகட்டத்தில் இருப்பவர்களும் யோசித்துக் கொள்ள வேண்டும். ஏன் அவர் சூட்சமத்தில் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கலாமே, சூட்சமத்தில் இருந்து ஒரு செயல் செய்திருக்கலாமே என்றால் ஏன் அந்த பணியை செய்யவில்லை என்றால், அங்கு வேற வடிவத்தில் ஒருவர் பணி செய்ய வந்துவிட்டார், நம் சூட்சமத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லை, நாம் செய்ய வேண்டிய பணியை தான் இன்னொருத்தர் லைவ்லே வந்து செய்ய வந்திருக்கிறார். அப்ப அவர் இருக்கும்போது அவர் செய்தான்னா நான் செய்தான்னா பேர் தான் வேற. காஞ்சி மகா பெரியவர் என்பவர் பேரும் இன்னொருத்தர் லைவ்ல இருக்கிறவருடைய பேரும் வேறையா இருக்கலாம். ஆனால் நான் செய்ய வேண்டியதோட ஒரு மடங்கு அதிகமாக அவர் செய்யலாம். அப்பொழுது இதனால் தான் சூட்சமத்தில் வருகின்ற யோகிகள், சூட்சமத்தில் வருகின்ற குருக்கள் கூட அந்த காலகட்டத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் பணி செய்வது அவர்களோடு இணைந்து கொள்வார்களே ஒழிந்த அவர்களுக்கு எதிராகவோ ஒரு செயலாக்கமோ எப்பொழுதும் செய்ய மாட்டார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது பிரபஞ்சத்திலிருந்து தியானத்தில் நல்ல செயலாக்கத்தை பெற்றவர்களுக்கு இது சாத்தியம். தியானத்தில் நல்ல செயலை பெறாதவர்களுக்கு, வேற மாதிரி ஒரு செயலாக்கத்தில் இருப்பவர்களுக்கு இதை உணர முடியாது, இந்த செயலாக்கத்தை புரிய முடியாது. அதனால் தவம் பழகிற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆன்மாவிலிருந்து, தன்னுடைய ஃப்ரீக்வன்சிலிருந்து தன்னுடைய சுவாசத்தை வெளியில இருக்கிறவர்களோட நீங்கள் ஒரு செயலாக்கம் இல்லாமல் உங்களுக்குள்ளே வைத்து தேடுவது நல்லது. அதே போல நீங்கள் வெளியில எங்க சமாதிக்கு எங்க சென்றாலும் அங்கேயெல்லாம் ஒரு சிறு சிறு அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதை பிறரிடம் பகிராமல் அதை உங்களுக்குள் ஒரு செயலாக வைத்துக் கொண்டு நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். ஏமாந்து போய்விடாமல் நீங்கள் பிறரிடம் யாரிடமாவது ஆலோசனை பெற்றால் அதுக்குள் மாயை கலப்பதற்கோ அதற்குள் உங்களை தப்பாக கைட் பண்ணுவதற்கோ உங்களை தப்பாக வழிகாட்டுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோல் ஒரு எண்ணங்களையும் அதுபோல் ஒரு செயலையும் நீங்கள் கொடுத்துவிடக் கூடாது. நீங்கள் தவம் பழகிறதே பிறருக்கு என்ன மாதிரி செயலாக்கம் என்பதை தெரியக்கூடாது. இந்த தவத்துக்கு பேரே உள் தவம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உள் வழியாக உள்ளே வேலை நடக்க வேண்டும். உள்ளே வேலை நடந்து வேலை முடிந்து விட்டால் வெளியிலே எல்லாம் தெரிந்துவிடும். நீங்கள் உள்ளே ஜெயிச்சு விட்டீங்கன்னா வெளியில போய் நீங்க தவம் பண்றேன்னு யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். தானாக அவர்கள் உங்களை கையெடுத்து கும்பிடுவார்கள். ஏன் என்று கேட்டால் உள் வேலை முடிந்தவனுடைய வீடை கிரகப்பிரவேசம் பண்ணலாம். வெளியிலே வேலையை முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான் இன்னைக்கு 75% பேர் தவம் பண்ணுகிறவர்களோட செயலாக்கம் இருக்கிறது. அவர்களுடைய ஆன்லைன் வகுப்பு அது இது, இந்த 3 மாசத்துக்கு இவங்கள்ட்ட போறது அவங்கள்ட்ட போறது, இந்த குரூப் இங்க ரெடியா இருக்கு, நீங்க இங்க வந்துருங்க, நம்ம இந்த ஊருக்கு போவோம், இந்த படியை திறந்தவர் காட்டுறாரு, இந்த விளக்க காட்டுறாரு, இந்த செயலை காட்டுறாரு, நெற்றி கண்ணை திறக்கிறேங்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் பேசுவதே ஒரு பிழை, ஒரு குற்றம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பெரு அனுபவத்தை பெறுவது அவ்வளவு சாமானிய காரியம் அல்ல. அந்த பெரு அனுபவத்தை பெறும்போது பெற்றவன் ரொம்ப அதை பயத்தோடு, கண்ணியத்தோடு, மரியாதையோடு நடத்துவான். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு மனிதனும் தலை வணங்கி நிற்க வேண்டிய ஒரு இடம். அதே போல நம்ம உடல்ல இருக்கின்ற ஒவ்வொரு செயலாக்கமும் ஒரு தீவிரமான ஒரு செயலாக்கத்தை ஒரு சாதாரணமாக போற போக்குல பேசுற செயல் இல்லை. இதெல்லாம் ரொம்ப கவனமாக ரொம்ப செயலோட பேச வேண்டிய செயல். இங்கு இந்த காலகட்டங்களில் வேற மாதிரி ஒரு செயலாக்கம் இருக்கிறது. அதெல்லாம் இருக்கட்டும், நான் அதை பற்றி கவலைப்படலை. அது நடப்பதெல்லாம் நடக்கட்டும், காலப்போக்கில் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். நல்ல தவத்தை பழகுறவர்கள் எப்பொழுதும் உள் சுவாசத்தை கவனிப்பதும் உள்ளே ஒரு செயலாக்கம் நடப்பதற்கு நீங்கள் சரியான முறையில் தவத்தை மேற்கொள்ள வேண்டும், தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய அனுபவத்தை உங்களுக்குள்ளே வைத்து ஒரு ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு குருவிடம் உங்களுக்கு நல்ல நல்ல குருவாக இருந்தால் அவரிடம் நீங்கள் கலந்துரையாடலாம், ஒரு செயலாக்கத்தை செய்யலாம். எனக்கு தெரிந்து நல்ல குரு என்பது காலத்திடமே விட்டுறேன். அந்த நல்ல குரு எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அதனால் நான் என்னை முன்னிறுத்த வரவில்லை. ஏன் என்று கேட்டால், நான் பிறருக்கிடம் இருந்து எங்கே விலகி இருக்கிறேன், என்ன மாதிரி விலகத்தில் நிற்கிறேன், பிறருக்கும் எமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு என்பதை காலமும் பிரபஞ்சமும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்துக்கும் அதுவே காட்டும். நான் காட்டுவதோட இங்க சமகாலத்தில் இருக்கின்ற தியானத்திலையும் சமகாலத்தில் தவம் எடுக்கிறவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் என்பதை காலமும் பிரபஞ்சமும் அதுவே வெளிச்சம் போட்டு காட்டும். அது கையில் தான் இருக்கிறது. அது உருவாக்கின செயல், அது வழி நடத்தின செயல், அது இடமே ஒப்படைத்து விடுகிறோம், அது இடமே கொடுத்து விடுகிறோம். பார்த்து கொள்ளலாம். அமாவாசை இரவு சத்சங்கத்துக்கு நைட்டு 10 மணிக்கு வர்றவங்க மதுரையில தெப்பக்குளம். நீங்க வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா மாட்டுத்தாவணி, பெரியார் பேருந்து, ஆரப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனும் பெரியார் பேருந்து பக்கத்துல தான் இருக்கு. நீங்கள் எப்படி வேணாலும் வெளியூர்லேருந்து வந்தவர்கள் வரலாம். நீங்கள் பார்த்து கொண்டு இரவு முழுக்க இருக்கும். இரவு 10லிருந்து அதிகாலை வரை இருக்கும். தெப்பக்குளத்துக்கு எதிரில் தான் அந்த மகால் நினைக்கிறேன். நீங்க தெப்பக்குளத்துக்கிட்ட வந்துட்டு தொலைபேசியில தொடர்பு கொள்ளுங்க. முடிந்த அளவுக்கு ஒரு தவத்தை ஒரு நல்ல செயலுக்காக பயன்படுத்துவதும் தவத்தை பற்றி தெரிஞ்சு கொள்வதும், உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக தவம் பண்ண போறீங்கன்னா நீங்கள் அதுக்கு சம்பந்தமாக கேள்விகளையும் அந்த நல்ல செயலாக்கத்தோடு நீங்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.